ஆரணி நகராட்சியுடன் முள்ளிப்பட்டு, இரும்பேடு, ராட்டினமங்கலம், பையூர் ஆகிய 4 ஊராட்சிகளை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் மற்றும் ஊராட்சியில் உள்ள பொதுமக்கள் உள்ளிட்டவர்கள் பேரணியாக வந்து வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாற்றுத்திறனாளிகள் சங்க மாவட்ட தலைவர் ரமேஷ் பாபு, CITU மாவட்ட தலைவர் அப்பாசாமி ஆகியோர் தலைமை தாங்கினர். விவசாய தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் அமிர்தலிங்கம் மற்றும் 4 ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆரணி டவுன் அண்ணா சிலையில் இருந்து காந்தி சாலை, புதிய பழைய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், எம்ஜிஆர் சிலை வழியாக ஆரணி வட்டாட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக வந்து வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆரணி மேற்கு ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள முள்ளிப்பட்டு, இரும்பேடு, ராட்டினமங்கலம், பையூர் ஆகிய 4 ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்க உள்ள முயற்சியை கைவிட வேண்டும் என்றும், இந்த 4 ஊராட்சிகளை ஆரணி நகராட்சியுடன் இணைத்தால் கிராமங்களில் உள்ள பொதுமக்களுக்கு 100 நாள் வேலை பறிபோகும் என இவை உள்ளிட்ட பல்வேறு முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.